பாவிகள் மற்றும் நயவஞ்சகர்கள் குரான் ஓதுவதும் அவர்களின் ஓதலின் குரல் குரல் வலையை தாண்டி செல்லாது இருப்பதும் அபுசெய்து அல் குதிரி ரலி அல்லாஹ் அவர்கள் அறிவிக்கின்றார்கள் நபி சல்லாஹி வசலம் அவர்கள் கிழக்கு திசையிலிருந்து ஈராக்கிலிருந்து சிலர் புறப்படுவார்கள் அவர்கள் குரானை ஓதுவார்கள் ஆனால் அது அவர்களின் நெஞ்செலும்புகளை தாண்டி செல்லாது வேட்டைக்காரனின் அம்பு வேட்டையாடப்பட்ட பிராணியின் உடலிலிருந்து மறுபக்கமாக வெளியேறி விடுவதை போன்ற அவர்கள் வெளியேறி விடுவார்கள் பிறகு அம்பானது வில்லின் நான் உள்ள பகுதிக்கு தானாக திரும்பாத வரை அவர்களும் மார்க்கத்திற்கு திரும்பி வரமாட்டார்கள் என்று கூறினார்கள் அப்போது மக்கள் அவர்களின் அடையாளம் என்ன என்று அல்லாவின் தூதரிடம் வினவப்பட்டது அதற்கு நபிசல்லாஹலை வசலம் அவர்கள் அவர்கள் மொட்டை போடுவதை ஒரு மரபாகவும் வழிபாடாகவும் கொண்டிருப்பதுதான் அவர்களின் அடையாளம் என்று பதில் சொன்னார்கள்